ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் சக்தி ரூம்க்கு வராரு. பொன்னி உன் ஃபோன் எங்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. என் ஃபோன் இங்கே தான் எங்கேயாவது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சொல்கிறாங்க. நான் உனக்கு கால் பண்ண எடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பொன்னி வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி எனக்கு உடம்பு சரியில்லை, ஜெயாத்த டாக்டர் வர வச்சு எனக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சக்தி வந்து ஷாக் ஆறாரு. அம்மா உன்கிட்ட க்ளோஸ் ஆகிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. பொன்னி சொல்கிறாங்க, போக போக இந்த நெருக்கம் வந்து விட்டு போயிடுமோன்னு பயமா இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சக்தி வந்து பொன்னிக்கு வந்து சாப்பாடுலாம் ஊட்டி விடுறாங்க, டேப்லெட்லாம் எடுத்து கொடுக்குறாங்க. சுந்தரமும் மூர்த்தியும் பேசிக்கிறாங்க. சக்தி வந்து ஜெயாவையும் பொன்னியும் க்ளோஸ் ஆக்க ட்ரை பண்றான், நம்ம பொன்னி எப்படியாவது இந்த வீட்டை விட்டு அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிறாங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் ஆகுது. ஜெயாவோட அக்கா பையன் கார்த்திக்னு ஒருத்தவங்க வராங்க. சந்திரசேகரன் ஜெயாவும் நேம் சொல்லி பேசுறாங்க. பொன்னி வந்து யார் இவங்க அத்தை மாமா பேர் சொல்லி பேசுறாங்கன்னு நினைக்கிறாங்க. கார்த்திக் வந்து சக்தி கிட்ட வந்து உன் ஒய்ஃப் யாருன்னு சொல்லி கேட்குறாங்க. சண்முகம் வந்து இன்ட்ரோ கொடுக்குறாரு. மூர்த்தி வந்து கார்த்திக் ஏதாவது பாட்டில்லாம் வாங்கிட்டு வந்திருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு கூப்பிட்டு போறாங்க. மூர்த்தி வந்து ரூம்லாம் க்ளீன் பண்ணி கார்த்திக்கு கொடுக்குறாங்க. கார்த்திக் வந்து தைலம் பாட்டில கொடுக்குறாரு. மூர்த்தி வந்து அப்செட் ஆறாரு. Thank you.